காளிபுரம் கிராமத்தில் செல்வியும் ராஜாவும் வாழ்ந்து வந்துன்னு இருந்தாங்க. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருந்தாங்க.
ஏங்க, பக்கத்து ஊரில் என் ஃப்ரெண்டு வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. என்னையும் வேலைக்கு வான்னு கூப்பிடுறாங்க. நானும் போயிட்டு வந்துடுறேனே.
வேலைக்கா? நமக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு, மறந்துட்டியா? அந்த குழந்தைய நீ நல்லா பார்த்துக்க, அதுவே போதும். நீ எல்லாம் வேலைக்கு போய் என்னதான் பண்ண போற? நான் தான் வேலைக்கு போகிறேன்ல, அதுவே போதும். குடும்பம் நடத்துறதுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சம்பாதிச்சுன்னு வந்து போடுறேன்ல, அதிலே குடும்பம் நடத்த போதும்.
என்னங்க பேசுகிறீங்க நீங்கள்? நம்ம பொண்ணு நம்மள மாதிரி கஷ்டப்படணுமா? இப்போ இல்லைன்னா கூட வருங்காலத்தில் அவளுக்கு நிறைய செலவு பண்ணணுங்க. நாம் இருக்கிறதும் வாடகை வீடுங்க. நம்ம இப்போத்துலேருந்தே கஷ்டப்பட்டாதான் வருங்காலத்தில் நமக்குன்னு ஒரு சின்ன சொத்தாவது இருக்குங்க. நம்ம பொண்ணை வேணும்னா நம்ம உங்கள் அம்மா அப்பா வீட்டில் விட்டுடலாங்க, அங்கே வளரட்டோங்க அவ.
எங்கள் அம்மா அப்பாக்கே வயசாயிடுச்சு, அவங்களால எழுந்து நடக்கிறதே கஷ்டமாக இருக்குது. இதில் எங்கேருந்து நம்ம பொண்ணை வேற பார்த்துப்பாங்க? நீ வேலை செய்கிறன்றதெல்லாம் சரிதான், பக்கத்து ஊருக்கு எப்படி போவ நீ? பக்கத்து ஊருக்கு போயிட்டு வரணும்னா எவ்வளோ தூரம் தெரியும்ல? பஸ்ஸு கூட இல்லை. வண்டியாவது ஓட்ட தெரியுமா? அதுவும் இல்லை. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. உன்னால் சாதிக்கவும் முடியாது, சம்பாதிக்கவும் முடியாது. வீட்டில் இருக்கிற வேலையை பார்த்துன்னு பொண்ணவும் நல்லா வாழ, அதுவே போதும்.
யார் எது கொடுத்தாலும் வாங்கக்கூடாது. பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும், சரியா? உன் கூட ஒரு பெரிய அக்கா வருவாங்களே, அவங்க கையை பிடிச்சின்னு பத்திரமா வீட்டுக்கு வந்துடணும். சரிம்மா, டெய்லி இதே சொல்லாத, எனக்கு எல்லாம் தெரியும், நான் பார்த்துக்கிறேன். சரி, நான் போயிட்டு வரேம்மா. சாப்பிட்றதுக்கு ஏதாவது செஞ்சு வை, சாயந்தரம். எனக்கும் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு ஆசையாக தான் இருக்கு. என்ன பண்ணுறது? இந்த வீட்டுக்கு செஞ்சே என் வாழ்க்கை ஓடிரும் போல. என்ன பண்ணுறது? நம்மளை விட்டு செய்யறதுக்கு ஆளும் இல்லை, நம்ம தான் செஞ்சாகணும்.
ராஜாவும் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் 6 மணிக்கு வீட்டுக்கு வந்தார். என்னம்மா இன்னுமா சமையல் செய்யல? எனக்கு ரொம்பவும் பசிக்குது. குழந்தை ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் சும்மா தானே இருக்க வீட்டில், இதெல்லாம் செஞ்சு வைக்க மாட்டியா?
ஏங்க, இப்போதாங்க 6 மணி ஆகுது, அதுக்குள்ளே சாப்பாடு வேணுமா? நம்ம எப்பயும் 8 மணிக்கு தானே சாப்பிடுவோம். அதனால தாங்க நான் ஒரு 6:30 மணிக்கு செய்யலான்னு இருக்கேன். சரி இருங்க, சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்துன்னு வரேன், அதுக்கப்புறமா சமையல் செய்கிறேன். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி இருக்கீங்க, நான் என்ன பண்ணுறது?
அப்பாவே சொன்னா நான் பஸ்ஸில் போகல, வண்டிலே போகிறேன்னு. காசு மிச்சமாகும், பெட்ரோல் மிச்சமாகும், பஸ்ஸில் போங்கன்னு சொல்லி அமுச்சு வச்சா என் பொண்டாட்டி. இப்போ திரும்பியும் ஊருக்கு போகலான்னு பார்த்தா பஸ்ஸு கூட இல்லை இந்த ஊரில். 6 மணியோட ஸ்டாப்பாமே இந்த ஊரில் பஸ்ஸு. இது தெரியாமல் இங்கே மாட்டிக்கணும் நம்ம. இப்போ எப்படி வீட்டுக்கு போகிறதுன்னு வேற தெரியல. இது ஊரா இல்லை காடான்னு தெரியல. சுற்றியும் மரம்தான் இருக்கே தவிர ஒரு வீடையும் காணோம். இந்த வீடை தவிர 1 கிலோமீட்டருக்கு ஒரு வீடு இருக்குது இந்த ஊரில். சரி, அவங்கள கூப்பிட்டு ஹெல்ப்பாவது கேட்டு பார்ப்போம், வேறு என்ன பண்ணுறது? ஏம்மா யாரானா இருக்கீங்களாம்மா? ரொம்பவும் பயமாக இருக்குது, கொஞ்சம் வெளியே வாங்கம்மா.
சார், நான் புதுசாக மில்லு வைக்கலான்னு இந்த ஊருக்கு வந்தேன். இடம்லாம் கூட பார்த்து முடிச்சிட்டேன். பார்க்குறதுக்கு ரொம்பவும் லேட் ஆகிடுச்சு. இப்போ ஊருக்கு போகிறதுக்கு பஸ் இல்லை சார். எனக்கு கொஞ்சமாக சாப்பாடு போட்டு இந்த திண்ணையில் படுக்கிறதுக்கு இடம் மட்டும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியமாக போகும் சார். நான் இந்த வாசல்லே படுத்துக்கிறேன் சார்.
ஐயோ, ஏங்க இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உள்ளே வந்து படுத்துக்கோங்க. இங்கே வெளியே படுத்தீங்கன்னா கரடியெல்லாம் வரும். நீங்கள் உள்ளவே வந்து படுத்துக்கோங்க. ஏம்மா, இந்த ஐயாவுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வைம்மா, சாப்பிட்டுட்டோம்.
இது உங்க வீடா நினைச்சி தயங்காம நல்லா வயிறார சாப்பிடுங்க. இன்னும் வேணும்னா கூட கேளுங்க.
நீங்கள் சாப்பாடு போட்டீங்கன்றதுனால நான் சொல்லலைம்மா, நிஜமாகவே உங்கள் சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு எங்கள் அம்மா இல்லை, உங்கள் சாப்பாடு சாப்பிடும்போது எங்கள் அம்மாவோட ஞாபகம் தான் வந்துச்சு. நான் அடுத்த மாதம் புதுசாக மில்லு திறக்கிறோம்மா. ஒரு 20 பேர் அங்கே வேலை செய்வாங்க. கொஞ்சம் தூரம் தான்மா இந்த ஸ்கூல் பக்கத்தில். இந்த 20 பேருக்கும் உங்களால் முடிஞ்ச சமையல் செஞ்சு கொடுக்குறீங்களா? நான் காசு தந்துடுறேன்.
அடுத்த மாசமா? சரி, ஆனா என்னால மில்லுல வந்தெல்லாம் சமையல் செய்ய முடியாதே. என் பொண்ணை வேற நான் பாத்துக்கணும். வேணும்னா இங்கிருந்தே சமையல் செஞ்சு எடுத்துன்னு வரேன்.
நீங்கள் எடுத்துன்னு கூட வர வேணாம், நானே ஆள் அனுப்புகிறேன். உங்ககிட்ட கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா மட்டும் போதும்.
அடுத்த நாளும் ஆச்சு.
உண்மையோ பொய்யோ தெரியல, இந்த ஆளு நமக்கு வேலை தரேன்னு சொல்லிட்டு போயிருக்கான். இல்லை சாப்பாடு போட்டோன்றதுனால சொன்னானா என்னன்னு கூட தெரியல.
அடுத்த மாசமும் ஆச்சு. ஏம்மா, நான் மில்லுலேருந்து வரேம்மா. உங்ககிட்ட தானே சார் ஆர்டர் கொடுத்துருக்காரு. நாளையிலேருந்து சாப்பாடு செஞ்சு வச்சிடுங்கம்மா. 12:30 மணிக்கெல்லாம் நான் வந்து வாங்கின்னு போயிடுவேன்.
ஆடு, நிஜமாவே அந்த ஆள் நமக்கு வேலை கொடுத்துருக்காரா? நான் கூட சும்மா தான் சொல்லிட்டு போயிட்டாருன்னு நினைச்சேன். அவர் வந்ததும் எது எது தேவையோ அதெல்லாம் வாங்கின்னு வர சொல்லணும்.
அடுத்த நாளும் செல்வியும் எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பித்தாங்க. ரெடி பண்ணி ஒரு பேக்லேயும் போட்டு கொடுத்தாங்க.
ஏம்மா, 12:30 மணிக்கெல்லாம் ரெடியாக இருக்கணும்னு சொன்னேன்ல நான். 1 மணிக்கிட்ட ஆயிடுச்சு, இப்போ தான் நீ சாப்பாடே கொடுக்குற. இப்படி செஞ்சால் எப்படிம்மா? சீக்கிரமாக கொடுன்னு தானே சொல்லியிருக்கேன் நான்.
என்னை மன்னிச்சிடுங்கண்ணே, ஃபர்ஸ்ட் நாளில் அதான் கொஞ்சம் பயத்திலே செஞ்சுன்னு இருந்தேன், லேட் ஆயிடுச்சுண்ணே. நாளையிலேருந்து 12:15க்கெல்லாம் ரெடியாக இருக்குண்ணே.
என்னப்போ சாப்பிட்டீங்கள? இன்னும் என்ன நின்று வேடிக்கை பார்த்துன்னு இருக்கீங்க? சீக்கிரமாக போய் வேலையை ஆரம்பிங்க. எவ்வளோ வேலை இருக்குது, மாசம் மாதம் நின்று வேடிக்கை பார்த்துன்னு இருக்கீங்க.
அது ஒன்றும் இல்லைண்ணா, சாப்பாடு ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. அதை பற்றி தான் நின்று பேசின்னு இருக்கோண்ணே. யார்கிட்டனா சாப்பாடு ஆர்டர் பண்ணீங்க? எங்களுக்கும் அவங்க நம்பர் தாங்கண்ணா. ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நாங்கள் அவங்களையே கூப்பிட்றோம். டெய்லியும் இதே சாப்பாடு போடுவீங்களா? இந்த சாப்பாடுக்கே இன்னும் கொஞ்ச நேரம் வேலை செய்யலாண்ணா, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
ஏம்மா, என்கிட்ட வேலை செய்கிறவங்கெல்லாம் உன் சாப்பாடு சாப்பிட்டுட்டு புகழ்ந்து தள்ளிட்டாங்க. எல்லாரும் உன் நம்பரை வேற வாங்கி வச்சுன்னு இருக்காங்க. எதனா ஃபங்க்ஷன்னா ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க. அதுவும் இல்லாமல் என் ஃப்ரெண்டு இன்னொருத்தன் கம்பெனி வச்சுன்னு இருக்கான் இங்கே தான் கிட்ட. அவனும் வேறு இடத்துல ஆர்டர் வாங்கின்னு இருக்கான். அதை கேன்சல் பண்ணிவிட்டு உன்கிட்டயே வாங்க சொல்கிறேம்மா. அவன் கம்பெனியில் ஒரு 50 பேர், என்கிட்ட ஒரு 20 பேர், மொத்தம் 70 பேருக்கு நீ நாளையிலேருந்து செஞ்சு கொடுக்கணுமா.
ரொம்ப நன்றி சார். ஆனால் 70 பேருக்கு நான் மட்டும் செய்யணும்னா ரொம்ப கஷ்டம் சார். ஒருத்தரை வேலைக்கு வச்சுக்கணும். சரி சார், நாளையிலேருந்து நான் கரெக்டாக செஞ்சு கொடுத்துட்றேன். ஏங்க உங்களுக்கு யாருன்னா தெரியுமாங்க? 70 பேருக்கு சமையல் செய்யணுங்க நாளையிலேருந்து. 70 பேருக்கு செய்யணும்னா என்னால் முடியாதுங்க. யாரன்னா வேலைக்கு என்ன வைக்கலாம் கூட்டணுவாங்க.
செல்வி, இந்த வெறும் 10,000 ரூபாய் தாம்மா சம்பளம். ஆனால் இப்போ வந்து 35,000 ரூபாய் கிட்ட வந்துருச்சு சம்பளம். இன்னும் 2 பேர் வேற உன்கிட்ட ஆர்டர் கொடுத்துட்டு போனாங்களே. என்னை மன்னிச்சிடுமா, நீ வீட்டில் தானே இருக்க, சும்மா இருக்க, அப்படி இப்படின்னு சொல்லி உன் மனசை எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருப்பேன் நான். உன்னாலெல்லாம் என்ன பண்ண முடியும், என்ன சாதிக்க முடியும்னு எவ்வளோ இலக்காரமாக பேசியிருக்கேன் நான். ஆனால் நான் பேசின பேச்சுக்கெல்லாம் என் மூஞ்சில் கறியை பூசுகிற மாதிரி நீ சாதிச்சு நின்றுன்னு இருக்க இன்னைக்கு. என்னை மன்னிச்சிடுமா, நான் அப்படியெல்லாம் உன்னை பேசியிருக்கவே கூடாது. இப்பயும் எந்த விட உந்த சம்பளம் அதிகன்றதுனால நான் இப்படி பேசலம்மா. யாரையோ எதுக்குமா வேலைக்கு வைக்கணும்? இப்போ நான் போயின்னு இருக்கிற வேலையே நின்னுடுறேன். இவ்வளோ நாள் தான் நான் உனக்கு சப்போர்ட்டாக இல்லை, இதுக்கப்புறமாச்சும் உனக்கு நான் சப்போர்ட்டாக நிற்கிறேம்மா.
என்னங்க பண்ணுறது, குடும்பன்ற ஒரு தடை எங்களுக்கு. சில பேர் அதை தாண்டியும் வந்து சாதிக்கிறாங்க, சில பேர் குடும்பத்துக்காக அங்கேயே நின்னுடுறாங்க. குடும்பத்தை தூக்கி போட்டு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் எங்களுக்கு. என்ன பண்ணுறது, குடும்பம் தான் வாழ்க்கைன்னு நாங்கள் வாழ்ந்துன்னு இருக்கோம். சரி விடுங்க, இதெல்லாம் எதுக்கு சும்மா பேசினா. சரி வாங்க, நாளைக்காக வேண்டிய வேலையை போய் பார்ப்போம்.
அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க தொழிலை பெருசாக டெவலப் பண்ணாங்க. ரொம்பவும் சந்தோஷமாக வாழ்ந்துன்னு இருந்தாங்க. இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.